அனைவருக்கும் வாழ்க வளமுடன். நான் ALP astrologer Kavitha Omkumar பேசுகிறேன். இன்னைக்கு வந்து நம்ம ஏற்கனவே வந்து மேஷத்திலிருந்து மிதுனம் வரைக்கும் சனி பயிற்சி பலன்கள் பார்த்தோம். இப்போ அதோடைய கண்டினியூவேஷன் தான் இன்னைக்கான வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கான லக்னம் வந்து அதாவது கடக லக்னத்திலேருந்து கடகம், சிம்மம், கன்னி இந்த 3 லக்னத்திற்கும் சனி பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். சரி, இப்போ முதல்ல நம்ம கடக லக்னம் எடுத்துக்கிறோம். இப்போ இந்த கடக லக்னம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ இந்த சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பாவங்களுக்கு ஆதிபத்தியம் பெறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 7 8 பாவங்களுக்கு ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் 9ஆம் பாவத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு. அப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கிறப்போ 7ஆம் பாவாதிபதி 9ல இருக்கிறாங்க அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. 8ஆம் பாவாதிபதி 9ல இருக்கிறாங்க. ஸோ வந்து இது வரைக்கும் வாழ்க்கை துணை மூலம், நண்பர்கள் மூலம் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு விடிவு காலம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இருந்தாலும் கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாகவும் இருக்கணும். 8க்குரியவனும் 9ல இருக்கிறதுனால. பட் ஆனால் ஒரு விடிவு காலம் இதுக்கு முன்னாடி இருக்கிற இந்த சுச்சுவேஷனை விட இப்போ இவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு நிவர்த்தி இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிலை இருக்கு இவங்களுக்கு. இவங்களுக்கான வழிபாடு சென்னிமலை முருகன், அங்கே வந்து இவங்க வழிபாடு பண்ணுறச்சே இவங்களுக்கு வந்து எப்பெல்லாம் வந்து ரொம்ப ஒரு கஷ்டங்களை ஃபீல் பண்ணுறாங்களோ அப்போ வந்து சென்னிமலை முருகன் வழிபாடு இவங்களுக்கு நன்மையை கொண்டு வரும். அடுத்தபடியாக அடுத்த லக்னம் பார்க்க இருக்கிறோம். அடுத்த லக்னம் வந்து சிம்ம லக்னம். சரி, சிம்ம லக்னம்ங்கிறச்சே சிம்ம லக்னத்திலேருந்து இப்போ இந்த சனி பகவானுடைய அதாவது இப்போ பயிற்சி ஆகிருக்கக்கூடிய, அதாவது வரப்போகிற பயிற்சிக்கு சனி பகவான் எந்த நிலையில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்குறப்போ 7ஆம் பாவம் 1 2 3 4 5 6க்கும் 7க்கும் அதிபதி சனி பகவான் 8ல போய் இருக்கிறாங்க. அப்போ வாழ்க்கை துணை மூலம், நண்பர்கள் மூலம் கடன் வர்றதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த கடன் தீராத பெருங்கடனா மாறுறதற்கான அமைப்பு இருக்கு. ஆனா கவலை வேண்டாம். இந்த சிம்ம லக்னத்தை சேர்ந்தவர்கள் கொஞ்சம் ஈகோவை கம்மி பண்ணிட்டு இருக்கணும். இப்ப ஏஎல்பி போயிட்டு இருக்கிறது சிம்ம லக்னம், சரிங்களா? இதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கணும். இப்போ ஏஎல்பி போயிட்டு இருக்கிறது சிம்ம லக்னமா இருந்ததுன்னா இந்த மாதிரி கவனம் வந்து வேண்டும். வாழ்க்கை துணை மூலம் கடன், பெருங்கடன் வர்றதற்கான அமைப்பு இருக்கு. ஆனாலும் கவலை வேண்டாம். இவங்க கொஞ்சம் இந்த ஈகோவை குறைச்சிக்கிறணும். அடுத்தபடியாக கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் வாழ்க்கை துணையிடம். அடுத்தபடியாக இந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனம் எடுத்துக்கிறணும். இவங்களுக்கு வந்து இந்த லக்னத்தை சேர்ந்தவங்க கால பைரவர் வழிபாடு, ஏன்னா 8ஆம் பாவமும் சம்மந்தப்படுறதுனால கால பைரவர் வழிபாடு எப்பெல்லாம் முடியறதோ அப்பெல்லாம் கால பைரவரை வழிபடுறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு இந்த லக்னம் ஏஎல்பி போயிட்டு இருந்ததுன்னா, சரிங்களா? அடுத்தபடியாக இன்னைக்கு அடுத்த லக்னம் பார்க்க இருக்கிறோம். அது வந்து கன்னி லக்னம். இப்போ கன்னி லக்னத்திற்கு சனி பகவான் என்னென்ன ஆதிபத்தியம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ 4 5 6, 5க்கும் 6க்கும் உரிய சனி 7ல இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ கொஞ்சம் நல்லபடியான டைம் பீரியடாக தான் இருக்கு. அஞ்சாம் அதிபதி 7ல இருக்கிறாங்க, ஓகே. பட் ஆறாம் அதிபதியும் 7ல இருக்கிறாங்க கன்னி லக்னக்காரங்களுக்கு, சரிங்களா? அப்போ வந்து கன்னி லக்னம் ஏஎல்பியா போகணும். அப்போ அவங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதி வந்து, அதாவது 5க்கும் 6க்கும் உரியவர் 7ல போய் உட்கார்ந்துருக்கிறதுனால வாழ்க்கை துணை மூலம் அகெயின் அவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனம் வேண்டும். ஆனா பாக்கியங்களும் உண்டு, குழந்தை சார்ந்த பாக்கியங்கள் உண்டு, குழந்தைங்களால சந்தோஷங்கள் உண்டு. கன்னி லக்னம் சார்ந்தவங்களுக்கு இது ஒரு நல்ல பீரியடா இருக்க போகுது. அவங்களுக்கு குழந்தைங்களால பாக்கியம் உண்டு, குழந்தை சார்ந்த விஷயங்கள்ல நன்மை வரும். இந்த பெயர்ச்சி நடந்த பிறகு இந்த மாதிரியான சூழ்நிலைகள் அவங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இவங்க வந்து இந்த கன்னி லக்னத்தை சேர்ந்தவங்க பசுமாட்டுக்கு இந்த புண்ணாக்கு தண்ணி வாங்கி கொடுப்போம் இல்லையா, அதை வந்து எப்பெல்லாம் முடியறதோ அப்பெல்லாம் பண்ணிட்டு வர்றது இவங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரமா அமையும். நன்றி. அடுத்த வீடியோல நம்ம அடுத்து இருக்கக்கூடிய லக்னங்களுக்கு பார்க்க இருக்கிறோம். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். ஜோதிட ஆலோசனைகள் உங்களுக்கு வேணும்னா கீழே வரக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நல்ல முறையில ஜோதிட பலன்கள் வந்து கணித்து சொல்லப்படும். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.